வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். இங்க பாரு சாந்தா, இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசக்கூடாது. அந்த பொண்ணு இப்போ முழுகாம இருக்கா. நம்ம குடும்ப வாரிச வயித்துல சுமந்துகிட்டு இருக்கா. அவ மனசு கஷ்டப்படு மாதிரியான வார்த்தைகளை விடாத. அது அவளுக்கும் நல்லதில்ல, நமக்கும் நல்லதில்ல. உன் பொண்ணா இருந்தா அந்த மாதிரி நடந்துப்பியா? சம்மந்தி வீட்டுல சாப்பாட்டுக்கு இல்லாம அவன் வீட்டுக்கு வந்தாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இப்படி பேசுற. அவங்க பொண்ணுக்காக தானே இங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து இருக்கிறதுல உனக்கு என்னடி பிரச்சனை என்றார் சுந்தரம். ஏங்க, அவ பண்ணின தப்ப சொன்னா என்னையே தப்பு தப்புன்னு சொல்றீங்க? நான் என்ன தப்பா சொன்னேன்? அவ நம்ம பையனை மயக்கித்தானே மறுபடி வீட்டுக்குள்ள வந்திருக்கா. வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு முன்னாடியே அப்படியே பூனை மாதிரி இருப்பா. எதை சொன்னாலும் அமைதியா இருப்பா. இப்ப அப்படியா இருக்கா? அப்படியே புலி மாதிரி பாஞ்சு வரா. என்னைய அவமரியாதை பண்றா, அசிங்கப்படுத்துறா. இந்த குடும்பத்துல நான் பெத்த பிள்ளைங்க கூட என்கிட்ட அப்படி நடந்துகிட்டது இல்ல. கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம நடந்துக்கிறா. இவளை நான் தலையில தூக்கி வச்சு கொண்டாடணுமா என்றாள் சாந்தா. காவியா, நீ சொல்லுமா, என்னம்மா நடக்குது? ஏமா இந்த விஷயத்துல எங்ககிட்ட சொல்லவே இல்ல? எவ்வளவு கஷ்டத்தை தான் உன் மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு இருந்த. மாப்பிள்ளை, நீங்க இதை பத்தி எங்ககிட்ட பேசியிருக்கலாம். நீங்களும் ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. என் பொண்ணு இவ்வளவு கஷ்டத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு எங்களுக்காக இங்க வந்து சிரிச்சு சிரிச்சு பேசியிருக்காளே. என் மனசு கிடந்து பதறுது. ஒத்த பொண்ணை பெத்து கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், சந்தோஷமா இருக்கிறான்னு நினைச்சேன். ஆனா இவ்வளவு நிம்மதி இல்லாம இருந்திருக்காளே என் பொண்ணு என்று கதறி அழுதாள் லட்சுமி. அத்தை, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். அதை பத்தி நாங்களே இப்ப பேச விரும்பல. எங்க அம்மா தேவையில்லாம பேசி பிரச்சனை பண்றாங்க. நீங்க டென்ஷன் ஆகாதீங்க அத்தை என்றான் மாதவன். ஆனா அவங்க சொல்லலைன்னா இப்ப வரைக்கும் எங்களுக்கு இந்த விஷயம் தெரியாமையே போயிருக்குமே. என் பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லையே. நாங்க பண்ணின தப்புக்கு என் பொண்ணு வாழ்க்கை பலியாயிடுச்சே என்று அழுதாள். அத்தை, இப்போ என் மனைவி பத்தி யார் எது சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். என் மனைவி மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. நாங்க ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்கிறோம். முன்னாடி இருந்ததை விட அதிக பாசம் அவ மேல எனக்கு இருக்கு. மரியாதை இருக்கு, நம்பிக்கை இருக்கு. இனி யாரு நினைச்சாலும் எங்களை பிரிக்க முடியாது. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க அத்தை என்றான் அவன். ஏன் சம்பந்தி, அங்க வந்து நீங்க இவளை கூப்பிட வந்தீங்களே, அப்ப நீங்களாவது ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம். உங்களை நம்பித்தானே என் பொண்ணை நான் அனுப்பி வச்சேன். நீங்களும் எதுவுமே சொல்லலையே. இப்போ இங்க வந்ததுனால எங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு. இல்லைன்னா எங்களுக்கு இது தெரியாமையே போயிருக்கும். மாப்பிள்ளை ஏதோ பெரிய மனசு பண்ணி அவளை ஏத்துக்கிட்டாரு. இல்லைன்னா என் பொண்ணோட வாழ்க்கை என்ன கதியா இருக்கும்? நினைச்சு பார்த்தாலே மனசு தாங்கலையே என்றாள் லட்சுமி. இல்ல சம்பந்தி அம்மா, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னெல்லாம் எனக்கு ஒண்ணும் கிடையாது. சொன்னா நீங்க வருத்தப்படுவீங்க. உங்களுக்கு தெரியாமலே சந்தோஷமா வாழ வச்சிடுவோன்ற நம்பிக்கையில தான் அவளை நான் கூட்டிட்டு வந்தேன். என் நம்பிக்கை பொய்யாகல. என் பையன் அவளை சந்தோஷமா வச்சிருக்கான். ரெண்டு பேரும் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் சம்பந்தி. அதை நினைச்சு இப்போ நீங்க டென்ஷன் ஆகாதீங்க என்றார் சுந்தரம். என்ன எல்லாரும் அவளை போய் தாங்கு தாங்குன்னு தாங்குறீங்க? அப்படி என்ன பண்ணிட்டா உங்க எல்லாருக்கும் அவ என்றாள் சாந்தா. அம்மா, இதுக்கு மேல நீங்க எதுவும் பேசாதீங்க. அம்மாவாச்சேன்னு தான் நான் பொறுத்து பொறுத்து போறேன். தேவையில்லாம பேசினால் விளைவுகள் பெருசா இருக்குமா, புரிஞ்சுக்கோங்க என்றான் மாதவன்.
அத்தை, நீங்க பேசுனது தப்பு. எங்க அப்பா அம்மா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. என்னைய பார்க்க வந்த என் அப்பா அம்மா கிட்ட நீங்க என்னை பத்தி அவதூறு பேசுனது ரொம்ப தப்பு. உங்களுக்கு என்ன பிடிக்கலைன்னா நான் பாட்டுக்கு ஒதுங்கி இருக்கேன். உங்களை நான் என்ன பண்ணினேன்? உங்க பையனை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நீங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு ஒரு நாய் மாதிரி இந்த வீட்டுல இருந்தேன். அப்பெல்லாம் என்னைய கொத்தி கொத்தி சாப்பிட்டீங்க, மலடி மலடின்னு கேவலப்படுத்துனீங்க. இப்போ நான் என் புருஷன் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறப்போ உங்களை ஒரு வார்த்தை எதிர்த்து பேசிட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக இவ்ளோ பிரச்சனை பண்றீங்களே, உங்களுக்கு என்னதான் வேணும்? ஏன் இப்படி என்ன படாத பாடுபடுத்துறீங்க என்றாள் காவ்யா. மன்னிப்பா? நானா? நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? என் வீட்டுல வந்து இருந்துகிட்டு ஏன் சாப்பாட்டைய சாப்பிட்டுக்கிட்டு என்னையே மன்னிப்பு கேட்க சொல்றியா? அவ்வளவு ரோசம் உனக்கு இருந்தா வீட்டை விட்டு வெளியில போடி என்றாள் சாந்தா. நீங்க சொல்லலைனாலும் நான் போகத்தான் போறேன். இந்த வீட்டை விட்டு நான் வெளியில போகத்தான் போறேன் என்று கத்திவிட்டு மயங்கி விழுந்தாள் காவ்யா. அம்மா காவ்யா, உனக்கு என்ன ஆச்சுமா? காவ்யா, கண்ணை திறந்து பாருமா, என்னம்மா ஆச்சு? காவ்யா, ஐயோ என் பொண்ணு மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குறாளே, டாக்டரை கூப்பிடுங்களே என்று கத்தி கொண்டு காவ்யாவின் கன்னத்தில் தட்டி எழுப்பி கொண்டிருந்தார் நடராஜன். அனைவரும் அதிர்ச்சியானார்கள். காரணம், நடராஜனுக்கு ஒரு கையும் காலும் விளங்காமல் இருந்தது. இன்று அவர் உணர்ச்சிகள் பொங்கி அதிர்ச்சியில் மகளுக்காக எழுந்து ஓடி வந்து அவர் அவளை தூக்கினார். கெட்டதிலும் ஒரு நல்லது போல் ஆகிவிட்டது. என்னங்க என்னங்க நீங்க நடக்கிறீங்க? உங்க கை கால் இயங்குது. நம்ம பேர குழந்தை வந்த நேரம் உங்க கை கால் விளங்குது. நம்ம பேர குழந்தைய உங்க கையால எடுத்து கொஞ்சலாம் என்று அழுதாள் லக்ஷ்மி. டாக்டரை வரவழைத்தார் சுந்தரம். டாக்டர் வீட்டிற்கு வந்து பார்த்தார். மயக்கம் தெளியவில்லை காவ்யாவிற்கு. மருத்துவர் அவளை சோதனை செய்தார். அந்த பொண்ணு ரொம்ப வீக்கா இருக்காங்க. அவங்க நல்லா ரெஸ்ட்ல இருக்கணும், நல்லா சாப்பிடணும். அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி யாரும் நடந்துக்காதீங்க. அது வயித்துல இருக்கிற அவங்க குழந்தையையும் பாதிக்கும் என்றார் மருத்துவர். இனிமேல் இந்த மாதிரி எதுவும் பிரச்சனை வராமல் நான் பாத்துக்கிறேன் டாக்டர் என்றான் மாதவன். தம்பி, தப்பா நினைச்சுக்காதீங்க. என் பொண்ணு உண்டாயிருக்கான்னு தெரிஞ்சுதான் நான் இங்க வந்தோம். நாங்க இப்போ இங்க இருக்கிறது சரியா வராது மாப்பிள்ள. நாங்க கிளம்புறோம். எங்க பொண்ணையும் கூட்டிட்டு கிளம்புறோம். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கொண்டு வந்து விடுறோம் என்றாள் லக்ஷ்மி. அத்தை, என்ன இப்படி பேசுறீங்க? அவ குழந்தை பிறக்கிற வரைக்கும் என் கூட தான் இருக்கணும். அவ சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிதானே உங்களை நான் இங்க வர வச்சேன். எங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு தெரியல. எனக்கு என்ன பண்றதுன்னு புரியல அத்தை. தப்பா நினைச்சுக்காதீங்க. அவளை நான் அனுப்புறதா இல்ல, உங்களையும் அனுப்பி விடுறதா இல்ல. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறேன் என்றான் மாதவன். காவ்யா கண் விழித்து பார்த்தாள். சுந்தரம் அவளை மடியில் படுக்க வைத்திருந்தார். அம்மா காவ்யா, அப்பாவுக்கு கை கால் வேலை செய்யுதுமா? என்னால உன்னை தொட முடியுமா? உன்னைய கூட்டிட்டு என்னால நடக்க முடியுமா? என் பேர குழந்தை வந்த நேரம் என்னைய சரி பண்ணிட்டாமா என்று அழுதார் நடராஜன். அப்பா அப்பா என்று அவரை கட்டி கொண்டு கதறி கதறி அழுதாள் காவ்யா.
என்ன மன்னிச்சிடுமா காவியா, உன் வாழ்க்கை இப்படி போறதுக்கு இந்த பாவிதாமா காரணம். என்னுடைய சுய கௌரவத்தை பார்த்து உன்னோட வாழ்க்கையை பலியாக்கிட்டேனே. இந்த சின்ன வயசுல எவ்வளவு கஷ்டத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு எங்களை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைச்சு எப்படிம்மா உன்னால முடிஞ்சது என்றார் நடராஜன். அழாதீங்கப்பா, அந்த கஷ்டத்தையெல்லாம் நான் தாண்டி வந்துட்டேன். இன்னைக்கு அவர் என்னைய சந்தோஷமா தான் வச்சிருக்காரு. எங்களுக்குள்ள இப்போதான் ஒரு நல்ல புரிதல் இருக்கு. ஆனா இவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு தான் எனக்கு தெரியலப்பா. என்னை பார்த்தாலே ஆகாத மாதிரி நடந்துக்கிறாங்க. என்னைய பேசினது கூட எனக்கு பிரச்சனை இல்லப்பா. ஆனா சாப்பாட்டுக்காக நீங்க வந்திருக்கீங்கன்னு உங்களை அவமானப்படுத்துவது என்னால தாங்க முடியலப்பா, ஏத்துக்க முடியல, ஜீரணிக்க முடியாது. இனிமே நம்ம ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க வேண்டாம்ப்பா, நம்ம கிளம்பலாம் என்றாள் காவ்யா. இப்படி அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாதுமா. கெட்டதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்கு. அவங்க இப்படி எல்லாம் நடந்துகிட்டதுக்கு காரணம் என் கை கால் வேலை செய்யணும்னு கூட இருக்கலாம். கடவுள் இந்த ரூபத்துல என்ன சரி செஞ்சுட்டாரு, அதுக்கு நம்ம நன்றி தாம்மா சொல்லணும் என்றார் நடராஜன். என்னப்பா சொல்றீங்க? அதுக்காக அவங்க என்ன வேணாலும் உங்களை பேசலாமா என்றாள் அவள். யாரம்மா பேசினா? என் மாப்பிள்ளையோட அம்மா தானே. விடுமா, பரவாயில்ல. நம்ம மாப்பிள்ளை உன் மேல வச்சிருந்த அன்புனாலதான் பல பிரச்சனையை தாண்டி நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்க மறுபடியும். இப்போ நீங்க இருந்து கிளம்பிட்டா அது சரியா வராது காவியா, அப்பா சொல்றதை கேளு என்றார் நடராஜன். அப்பா, நீங்க சொன்னீங்கன்றதுனாலதான் நான் அன்னைக்கு இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன். நீங்க சொல்றீங்கன்னு மறுபடியும் நான் இங்க இருந்தா என்னைய டார்ச்சர் பண்ணுவாங்கப்பா. கிளம்பலாம்ப்பா, இனி ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க வேண்டாம், நம்ம ஊருக்கே போயிடலாம்ப்பா என்றாள் காவ்யா. என்னம்மா இப்படி பேசுற? அது சரியா வராதுமா. மாப்பிள்ளை எங்க இருக்காரோ அங்கேதாம்மா நீயும் இருக்கணும். உன் மாமியார் செஞ்ச தப்புக்கு உன் மாமனார் வீட்டுக்காரெல்லாம் என்னம்மா தப்பு செஞ்சாங்க, அவங்களையும் நீ பார்க்கணும்ல என்றார் நடராஜன். நான் கிளம்புறேன். நான் வேணும்னு நினைச்சா அவர் என் கூட வரட்டும், இல்லனா நம்ம போகலாம்ப்பா என்றாள் காவ்யா. காவ்யா, என்ன பேசிட்டு இருக்க? எங்க போக போற? நான் யார் பக்கம்தான் பேசுறது? அவங்க தான் புரியாம நடந்துக்கிறாங்கன்னா நீயும் ஏண்டி இப்படி பண்ற? அவங்க உன்னை வெறுப்பேத்தணும்னு சொல்லித்தானே இப்படி பண்றாங்க. எங்க அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு புரியவே இல்லை. தயவு செய்து நீயும் என்னை புரிஞ்சுக்காம கஷ்டப்படுத்தாத காவ்யா என்றான் மாதவன். இல்லங்க, தன்மானம்னு ஒண்ணு இருக்குல்ல. சாப்பாடு இல்லைனாலும் நாங்க ஒழுக்கத்தோட தன்மானத்தோட தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். எங்க ஊர்ல எங்க அப்பா பேச்சுக்கு யாரும் மறுபேச்சு பேச மாட்டாங்க. அவ்வளவு நல்லா வாழ்ந்த குடும்பம் நாங்க. இன்னைக்கு எங்க அப்பாவோட வாழ்க்கை தலைகீழா மாறிடுச்சு. எங்க அப்பாவை யாரும் இவ்வளவு கேவலப்படுத்தி நான் பார்த்ததே இல்லை. இனி எங்க அப்பா ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க மாட்டாரு. நாங்க கிளம்புறோம், நீங்க வேணும்னா என்ன அங்க வந்து பாருங்க என்றாள் காவ்யா. இதுதான் உன் முடிவா காவ்யா என்றான் மாதவன்.
ஆமா, இதுதான் என் முடிவு. என் குழந்தை இருக்கு, என் அப்பா அம்மா இருக்காங்க. நான் வேணும்னு நினைச்சா நீங்களும் வாங்க. எனக்கு இந்த உறவு போதும் என்றாள் அவள். அப்போ நான் வேணாமா காவ்யா? உனக்கு என் உறவு வேண்டாமா என்றார் சுந்தரம். மாமா, நான் அப்படி சொல்லல, நீங்க இங்கதான் இருக்கணும் என்றாள் அவள். ஏமா நான் மட்டும் இங்க இருக்கணும்? எனக்கு எங்க மரியாதை கிடைக்குதோ, எங்க அன்பு கிடைக்குதோ அங்கேதான் நானும் இருக்கணும். அந்த மரியாதையும் அன்பும் என் மருமக கிட்டதான் எனக்கு கிடைக்குது. அப்போ நான் அவ கூட தானே இருக்கணும் என்றார் சுந்தரம். மாமா ப்ளீஸ் மாமா, இப்படியெல்லாம் பேசாதீங்க. உங்களுக்கு எப்போ பார்க்கணும்னு தோணுதோ அப்ப வந்து பாருங்க. நீங்க இங்க இருந்து வரக்கூடாது மாமா என்றாள் அவள். இது என்னம்மா அநியாயமா இருக்கு? நான் உன் மாமியார் கூட இருக்கணும், ஆனா நீ என் பையனை விட்டு போறேங்கிற. இது எந்த விதத்துல நியாயம் காவியா? இதுக்காகவா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டோம்? அவ என்ன எதிர்பார்க்கிறாளோ அதைத்தானே நீ இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்க. இது எல்லாத்துக்கும் நான் ஒரு முடிவு கட்டுறேன் என்றார் சுந்தரம். சரி சரி மாமா, காவியா ஒரு முடிவு பண்ணிட்டா. இப்ப நானும் ஒரு முடிவு பண்ணிட்டேன். என் பொண்டாட்டி இருக்கிற இடத்துலதான் நானும் இருப்பேன். வா காவியா, நம்ம எல்லாம் சேர்ந்து கிளம்பலாம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்க தங்கிக்குவோம். நான் இன்னைக்கே போய் ஒரு வீடு பார்த்துட்டு வரேன். நாளைக்கு நம்ம எல்லாரும் இங்க போயிடலாம் என்றான் மாதவன். மாப்பிள்ள, என்ன சொல்றீங்க நீங்க என்றாள் லக்ஷ்மி. இல்லத்த, இதுதான் சரியா இருக்கும். எனக்கு இனிமேல் என் மனைவியும் குழந்தையும் தான் முக்கியம். அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் இழக்க தயாராயிட்டேன். அது எங்க அம்மாவா இருந்தாலும் சரி. நியாயமா பேசினா கண்டிப்பா நான் அவங்க கூட இருப்பேன். ஆனா அம்மா ரொம்ப அநியாயமா நடந்துக்கிறாங்க. அவங்களுக்கு நான் வேணும்னா அவங்க அங்க வந்து என்னை பார்த்துக்கட்டும். இதுதான் என்னோட இறுதி முடிவு என்றான் மாதவன். சுந்தரமும் அதையே தான் சொன்னார். என் பிள்ளை எங்க இருக்கானோ அங்கேதான் நானும் இருப்பேன் என்றார். மாமா, என்ன பேசுறீங்க? அது சரியா வராது. கீதா வயசு பொண்ணு, அவளுக்கு கல்யாணம் பண்ணணும். இப்படி அவளுக்கு கல்யாணம் பண்ற நேரத்துல அம்மா ஒரு பக்கம் அப்பா ஒரு பக்கம் இருந்தா நல்லா இருக்காது மாமா என்றாள். என்னம்மா காவியா, கீதாவுக்கு நீ நின்னு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டியா? ஒரு அண்ணன் அண்ணியா நீங்க முன்னாடி நின்னா போதும். என் மனைவி செத்துட்டான்னு நான் நினைச்சுக்கிறேன். ஐயோ மாமா, என்ன இவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க என்றாள் அவள். பெரிய வார்த்தையெல்லாம் பேசல காவியா, மனசளவுல என்னை நித்த நித்தம் கொன்னுட்டு தான் இருக்கா. நான் இனி மொத்தமா அப்படியே நினைச்சுக்கிறேன். இந்த வாழ்க்கை எனக்கும் வேண்டாம். இந்த நரகத்திலிருந்து எனக்கும் விடுதலை வேணும். நான் உங்க கூட வரேன். சரி மாதவா, நீ இன்னைக்கு போய் வீடு தேடு. நாளைக்கு நாமெல்லாம் இங்க போயிடலாம். இந்த ஒரு நைட்டு மட்டும் இந்த நரகத்துல இருப்போம். கீதா வரட்டும், அவளையும் கூட்டிட்டு கிளம்பி விடுவோம் என்றார் சுந்தரம். சரிப்பா என்றான் மாதவன். அறைக்குள் வந்து அமர்ந்திருந்தாள் சாந்தா. யாரும் அவளிடம் பேசவில்லை. அவளும் யாரிடமும் பேசவில்லை. கீதா வீட்டிற்குள் வந்தாள். வீட்டில் நடந்த அனைத்தையும் கீதாவிடம் சொன்னார் சுந்தரம். அப்பா, நீங்களும் அண்ணனும் இல்லாத வீட்டுல நானும் இருக்க மாட்டேன். நான் அண்ணி கூடவே வரேன். வீட்டில் உள்ள அனைவரும் காவியாவுடன் செல்ல ஆயத்தமானார்கள். இது எதுவுமே சாந்தாவிற்கு தெரியவில்லை. சாந்தா காவியாவை வெளியில் அனுப்பிவிட்டு பழைய ராஜ்யத்தை நாம் பிடித்து விடுவோம் என்று தப்பு கணக்கு போட்டு விட்டாள். ஆனால் குடும்பமே அவளுக்கு எதிராக இருந்தது.
குடும்பம் முழுவதும் இப்போ காவ்யாவின் பின்னால் இருந்தது. காவ்யா, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன். நீ பட்னியா இருக்கக்கூடாது, சாப்பிடணும் என்றான் மாதவன். எனக்கு பசி இல்லைங்க, சாப்பிடுற மனநிலையில நான் இல்ல. இங்க நடந்த சம்பவம் என்னை ரொம்ப பாதிச்சிருக்கு என்றாள். அவர்கள் இருவரும் பேசட்டும் என்று அனைவரும் வெளியில் வந்து விட்டார்கள். காவ்யா, என் மேல உனக்கு ஏதாவது வருத்தமா என்றான் மாதவன். உங்க மேல நான் ஏன் கோபப்பட போறேன்? நீங்க என்ன பண்ணுவீங்க பாவம்? இருதலை கொல்லி பாம்பு மாதிரி நீங்க யார் பக்கம்தான் பேசுவீங்க என்றாள் அவள். அப்படி இல்ல காவ்யா, எனக்கு ஒரு அம்மாவா அவங்க நல்லா தான் இருந்தாங்க. இப்போ வரைக்கும் என்னைய பாத்துக்கிட்டாங்க. எனக்கு எது வேணும்னாலும் செய்வாங்க. எனக்கு எப்பவுமே அம்மாவை ரொம்ப பிடிக்கும். ஒரு மகனா எனக்கு அவங்க முழுமையான அன்பு கொடுத்தாங்க. ஆனா மருமகளா நீ வந்ததுக்கு அப்புறம் உன் விஷயத்துல அவங்க நடந்துகிட்டது ரொம்ப தப்பு. அதை அழுத்தமா என்னால அவங்க கிட்ட கேட்க முடியல. என்ன பண்றது, அம்மாவா போயிட்டாங்களே. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குல்ல காவ்யா. என்னால அவங்க மூஞ்சிக்கு நேரா எடுத்தெறிஞ்சு பேச முடியல. அதுக்காக அவங்க பேசுறதெல்லாம் சரின்னு நான் சொல்லல. இப்போ என்கிட்ட அம்மா முக்கியமா மனைவி முக்கியமான்னு கேட்டா கண்ணை மூடிக்கிட்டு நான் என் மனைவி தான் முக்கியம்னு சொல்லுவேன். இப்போ உன் வயித்துல என்னோட வாரிசு இருக்குமா, நீ சந்தோஷமா இருக்கணும். இப்போ பிரச்சனை பண்ணி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி யார் மனசையும் கஷ்டப்படுத்தி இந்த குழந்தை பிறக்க வேண்டாம். அதனால நம்ம அமைதியா இங்க இருந்து போயிடுவோம் காவ்யா. அவங்க செஞ்ச தப்புக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றான் மாதவன். என்னங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? அவங்க புரியாம பேசுறாங்க. அவங்க மேல எனக்கு வெறுப்பெல்லாம் கிடையாதுங்க, கோபம்தான். ஏன் இவ்வளவு மோசமா என்கிட்ட நடந்துகிட்டுறாங்கன்ற கோபம். இப்போ கூட என்னைய பேசியிருந்தா நான் தாங்கிப்பேன். அப்பா அம்மாவை பேசினதுதான் என்னால தாங்க முடியல. அதனாலதான் நானும் கோபப்பட்டு பேசிட்டேன். மத்தபடி அவங்கள பேசணும்னு எனக்கு என்ன வேண்டுதலா என்றாள் காவ்யா. புரியாம நடந்துக்கிறாங்க காவ்யா. எங்க நீ அவங்கள விட்டு என்னைய பிரிச்சிடுவியோன்னு அவங்களுக்கு பயம். அம்மா சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருந்த பையன் இன்னைக்கு பொண்டாட்டி சொல்றதுக்கு தலையாட்டிட்டு இருக்கானேன்ற கோபம். நம்ம இத்தனை வருஷம் பார்த்து பார்த்து நம்ம பிள்ளைய வளர்த்துருக்கோம். திடீர்னு நேத்து வந்தவ சொல்றதுக்கெல்லாம் அவன் தலையாட்டுறானேங்கிற பொறாம. இது எல்லா அம்மாக்களுக்கும் உள்ள பிரச்சனை தான். எங்க அம்மா ஒன்னும் அதுக்கு விதிவிலக்கு இல்ல. காவ்யா, அவங்களுக்கு புரியல. மகன்கிட்ட காட்டுற அன்பு மாதிரியே மருமகிட்டையும் காட்டினா எந்த குடும்பத்திலையும் இந்த பிரச்சனை வராது. ஆனா அது யாருக்கும் புரியறது இல்ல. காவ்யா, உன்னோட அன்பு அவங்களுக்கு கண்டிப்பா புரியும். நான் உன் காதலை புரிஞ்சுக்கிட்டு உன்னை தேடி வரல, அந்த மாதிரி நிச்சயம் ஒரு நாள் உன்னை தேடி வருவாங்க. கவலைப்படாத என்று அவளை கட்டி அணைத்து நெற்றியில் முத்தம் கொடுத்து இறுக அணைத்து கொண்டான். அவனின் அரவணைப்பில் ஆறுதல் தேடினாள் காவ்யா. என் மனைவி இனிமேல் எப்பவும் கண்ணீர் சிந்தக்கூடாது. நான் அதுக்கு விடமாட்டேன். இதுதான் நீ அழுது கடைசி சொட்டு கண்ணீரா இருக்கணும், புரியுதா? உன்னை நான் யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டேன் காவ்யா. நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. எனக்கு நீ மட்டும்தான் முக்கியம். இப்போ என் உலகமே நீ மட்டும்தான் என்றான். காவ்யா அவன் அன்பில் உறைந்து போய் நின்றாள். காவ்யாவை விரட்டிவிட்டு குடும்பத்தை தன்வசம் வைத்துக் கொள்ள திட்டம் போடும் சாந்தா. இப்போது குடும்பமே தன்னை விட்டு பிரிந்து போய்விடும் என்று தெரிந்தால் சாந்தா திருந்துவாளா?
காவியா மன்னிப்பாளா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.